ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது டே டு லைஃப்பில் ரொம்ப நெசசரியாக நம்ம யூஸ் பண்ணுற, அடிக்கடி யூஸ் பண்ணுறது என்னது? சாரி, அப்புறம் ஆமான்னுவோம், இல்லைன்னுவோம், அதுக்கப்புறம் தயவு செஞ்சு, அது மாதிரி ஒரு நெசசரியான வேர்ட்ஸ் தான். அதை வச்சு சென்டென்ஸ் நம்ம மேக் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்து ஃப்யூச்சர் டென்ஸு அண்டு பாஸ்ட் டென்ஸில் வந்து எப்படிலாம் இந்த இல்லா அல்லா யூஸ் ஆகுது அப்படின்றதையும் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போது வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
ஆமாம் அப்படின்றது kannadaல ஹவுது, ஆமாவான்றதுக்கு ஹவுதா அப்படி கேட்பாங்க. இருந்தாலும் நம்ம ஆமான்றது நல்லாயிருக்கும், ஹவுதான்றது வந்து எதே டிஃப்ரெண்ட்டாக தெரியும். ஆனால் kannadaல ஆமான்றதுக்கு என்னது? ஹவுது. இல்லைன்றதுக்கு இல்லா அல்லா. சாரி அப்படின்றதுக்கு ஷமிசி, ஷமிசி. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ப்ளீஸ் அப்படின்றதுக்கு தயவிட்டு, தயவிட்டு. ப்ளீஸ்னால் தயவிட்டு. நெக்ஸ்ட் வந்து thank you அப்படின்றதுக்கு தன்யவாதகளு. மோஸ்ட்லி இதில் வந்து நம்ம கொஞ்சம் தான் யூஸ் பண்ணுவோம். சாரி, ப்ளீஸ், thank you இதெல்லாம் இங்கிலீஷில் தான் யூஸ் பண்ணுறோம். நம்ம தமிழில் கூட அவ்வளோ யூஸ் பண்ணுறது இல்லை. இருந்தாலும் நம்ம வந்து kannada மீனிங்கும் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. நெக்ஸ்ட்டு இந்த புக்கு என்னுடையது இல்லை அப்படி சொல்கிறதுக்கு, இந்த புக்குன்றதுக்கு இ புக், என்னுடையதுன்றதுக்கு நன்னது, இல்லைன்றதுக்கு அல்லா. இ புக் நன்னது அல்ல. இதை வந்து நம்ம ஸ்போக்கனில் எப்படி சொல்லலாம்? இ புக் நந்தல்லா. நன்னதுன்றதை எப்படி சொல்லலாம்? நந்தல்லா. ரெண்டுத்தையும் நன்னது அல்லாவையும் சேர்த்து நந்தல்லா. இ புக் நந்தல்லா. இன்னொரு இதில் சொல்லலாம், இந்த புக்கு என்னுடையது இல்லைன்றதை இது என்னுடைய புக்கு இல்லை அந்த மாதிரியும் சொல்லலாம் இல்லைங்களா? ஸோ அது மாதிரி சொல்லும்போது இது நன்னா புக் அல்ல, இது நன்னா புக் அல்ல. இது என்னுடையன்றதுக்கு நன்னா, புக் இல்லைன்றதுக்கு புக் அல்ல. இந்த குழந்தை என்னுடையது இல்லை அப்படின்றதுக்கு ஈ குழந்தைன்றதுக்கு ஈ மகு, சாரி இந்த குழந்தைன்றதுக்கு ஈ மகு நன்னது அல்ல, ஈ மகு நந்தல்லா. இது என்னுடைய குழந்தை இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு இது என்னுடைய குழந்தை இல்லைன்னும் போது இதுதான் வரும். என்னுடையன்றதுக்கு நன்னா, குழந்தை இல்லைன்றதுக்கு மகு அல்ல. இது நன்னா மகு அல்ல, இது நன்னா மகு அல்ல. இவர்கள் என்னுடைய குழந்தைகள் இல்லை, இவர்கள் என்னுடைய குழந்தைகள் இல்லை அப்படின்னு சொல்லும்போது இவரு, இவர்கள்ன்றதுக்கு இவரு, என்னுடையன்றதுக்கு நன்னா, குழந்தைகள் இல்லைன்றதுக்கு மக்களு அல்ல. மக்கள் குழந்தைன்னும் போது மகு, குழந்தைகள்ன்னும் போது மக்களு. இவர் நன்னா மக்கள் அல்ல. இந்த குழந்தைகள் என்னுடையது இல்லைன்றதுக்கு ஈ மக்களு நந்தல்லா, ஈ மக்களு நந்தல்லா.
நன்னது அல்லாவை தான் நந்தல்லா அப்படின்னு ஸ்போக்கனில் சொல்கிறோம். இது என்னுடைய தப்பு இல்லை, இது என்னுடைய தப்பு இல்லை அப்படி சொல்கிறதுக்கு இது நன்னா தப்பு அல்ல, இது நன்னா தப்பு அல்ல. இதை எப்படி சேர்த்து சொல்லலாம்? தப்பு அல்லான்றதை தப்பல்லா, இது நன்னா தப்பல்லா அப்படி சொல்லலாம். இந்த காரில் இல்லை வேறு காரில் போகலாம், இந்த காரில் இல்லை வேறு காரில் போகலாம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுக்கு வந்து இந்த காரில் இல்லைன்றதுக்கு ஈ காரிನಲ್ಲಿ அல்ல ಬೇರೆ ಕಾರಿನಲ್ಲಿ ಹೋಗೋಣ, ಹೋಗೋಣಾನ போகலாம். இதை ஸ்போக்கனில் எப்படி சொல்லலாம்னா ஈ கார்னல் அல்ல பேரே கார்னல் ஹோகோனா அது மாதிரி சொல்லலாம். ಈ ಕಾರಿನಲ್ಲಿ ಅಲ್ಲ ಬೇರೆ ಕಾರಿನಲ್ಲಿ ಹೋಗೋಣன்றதை ಈ ಕಾರ್ನಲ್ ಅಲ್ಲ ಬೇರೆ ಕಾರ್ನಲ್ ಹೋಗೋಣ, இது மாதிரி இல்லை அப்படின்றத எப்படி சொல்லலாம்னா ஈ தரா அல்லா, ஈ தரா அல்லானா இது மாதிரி இல்லை அப்படின்ற மீனிங். என் பையன் வந்து இது மாதிரி இல்லை அப்படின்றதுக்கு, என் பையன் வந்து இது மாதிரி இல்லை அப்படின்றதுக்கு நன்னா மகா ஈ தரா அல்லா, நன்னா மகா ஈ தரா அல்லா அப்படின்னு சொல்லலாம். ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம் இது மாதிரி அது மாதிரி, அதாவது இந்த மாதிரி துணி கொடுங்க அப்படின்றதுக்கு ஈ தரா பட்டே கொடி அப்படி சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து என் பையன் அது மாதிரி இல்லை, அது மாதிரின்னா என்னன்னு சொல்லணும்? நன்னா மகா ஆ தரா அல்லா, நன்னா மகா ஆ தரா அல்லா அது மாதிரி சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து தோசை இல்லை இட்லி எடுத்துகிட்டு வா, தோசை இல்லை இட்லி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறதுக்கு தோசை இல்லை அப்படின்றதுக்கு தோசை அல்ல இட்லி தகோபா, தோசை அல்ல இட்லி தகோபா, இட்லி எடுத்துகிட்டு வா, அந்த மீனிங் இட்லி தகோபா அப்படின்னா. நெக்ஸ்ட்டு என்ன இல்லை அவனை கூப்பிடு, என்ன இல்லை அவனை கூப்பிடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுக்கு என்ன இல்லை அப்படின்றதுக்கு நன்னனு அல்ல அவனனு கரி, கரினா கூப்பிடு, அந்த மீனிங். கரினா என்னது? கூப்பிடு. நன்னனு அல்ல அவனனு கரி அப்படின்னு. நன்னனு அல்ல அவரை கூப்பிடுன்றதுக்கு நன்னனு அல்ல அவரனு கரி, அவரன்றதுக்கு அவரன்னோ அப்படின்னு வரும். அவனைன்றதுக்கு அவனன்னோ வரும். கூப்பிடினா கரி, கூப்பிடுனா கரி. நன்னனு அல்ல அவனன்னு கரி. என்ன இல்லை அப்பாவை கேளு, என்ன கேட்காத அப்பாவை கேளுன்ற மீனிங் தான். என்ன இல்லை அப்பாவை கேளு அப்படின்னா என்ன இல்லைன்றதுக்கு என்னது? நன்னனு அல்ல அப்பனன்னு கேளு, நன்னனு அல்ல அப்பனன்னு கேளு அப்படின்னு சொல்லலாம். இந்த நன்னனு அல்லாவை நம்ம எப்படி சொல்லலாம்? நன்னன் அல்லா அப்பனோ கரி. அப்ப நன்னுன்றத அப்பனு கரி, நன்னன்னுன்றத நன்னன் அல்லா அப்பனு கரி அப்படின்னு சொல்லலாம். பாபு உடன் இல்லை, ராமு உடன் போ. பாபு உடன் இல்லை, இந்த உடன்ன்றதுக்கு நம்ம பார்த்துருக்கோம் ஜோத்தேன்னு. ஸோ பாபு ஜோத்தே அல்ல ராமுனா ஜோத்தே ஹோகு. ராமுனானா ராமு உடன் அப்படின்ற மீனிங் தான். ராம்னா ஜோத்தே, ராம்னா ஜோத்தே ஹோகு அந்த மீனிங். எனக்கு இது வேண்டாம் அது வேண்டும். ನನಗೆ ಇದು ಅಲ್ಲ ಅದು ಬೇಕು. ನನಗೆ ಇದು ಅಲ್ಲ ಅದು ಬೇಕು அப்படின்னா எனக்கு இது வேண்டாம் அதுதான் வேணும். இந்த ட்ரெஸ் இல்லை அந்த ட்ரெஸ் வேணும். ಈ ட்ரெஸ் அல்ல ಆ ட்ரெஸ் ಬೇಕು. இந்த ட்ரெஸ் இல்லைன்றதுக்கு ಈ ட்ரெஸ் அல்ல அந்த ட்ரெஸ் வேணுன்றதுக்கு ಆ ட்ரெஸ் ಬೇಕು. ಈ ட்ரெஸ் அல்ல அது ಬೇಕು, அது வேணும்னா. நெக்ஸ்ட் வந்து உங்ககிட்ட ராமுடைய ஃபோன் நம்பர் இருக்கா? யாருடைய ஃபோன் நம்பராவது நம்ம கேட்குறோன்னா உங்கள்கிட்ட Ramu number, Raju number, Rani number அப்படின்ட்டு பேர் சொல்லி கேட்குறோன்னா அதை எப்படி கேட்கலான்னா, உங்ககிட்டன்றதுக்கு நிம்மா ஹத்தீரா, ராமு உடையன்றதுக்கு ராம்னா ஃபோன் நம்பர் இதியா, ನಿಮ್ಮ ಹತ್ರ ராம்னா ஃபோன் நம்பர் இதியா அப்படின்னு கேட்கலாம். உங்ககிட்ட டாக்டருடைய ஃபோன் நம்பர் இருக்கா அப்படின்னு கேட்கறதுக்கு ನಿಮ್ಮ ಹತ್ತಿರ டாக்டர் ஃபோன் நம்பர் இதியா அப்படி கேட்கலாம். இந்த நிம்மா அத்திராவை நிம்மத்திரா அப்படின்னு ஒன்றா சேர்த்து ஸ்போக்கனில் சொல்லணும். நீ இந்த வேலையை செய்கிறாயா, நீ இந்த வேலையை செய்கிறியா அப்படின்னு கேட்குறோம். யாருன்னா கொஸ்டின் பண்ணுறோன்னா நீ இந்த வேலை செய்கிறியா அப்படின்றதுக்கு நீனு ஈ கெலசா ಮಾಡ್ತೀಯಾ, நீனு ஈ கெலசானா வேலை, ಮಾಡ್ತೀயானா செய்கிறியா. நான் இதை செய்யலை, நான் இதை செய்ய மாட்டேன். ஃப்யூச்சரில் சொல்கிறதுக்கு நான் இதை செய்யலை, செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை நானும் மாடலா. இந்த மாடலா வந்து நம்ம ஸ்போக்கனில் சொல்கிறது, அதுவே ரிட்டன் ஃபார்ம் கரெக்ட் ஃபார்மில் வந்து மாடுவதில்லா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஸ்போக்கனில் எப்படி சொல்கிறோம்? மாடலா அப்படின்னு சொல்கிறோம். நீ இந்த வேலையை செய்தாயா அப்படின்ட்டு பாஸ்ட் டென்ஸில் கேட்கறதுக்கு நீனு ஈ கெலசா மாடுதா, நீனு ஈ கெலசா மாடுதா அப்படின்னு கேட்கலாம். நான் செய்யலை அப்படின்னு சொல்கிறதுக்கு, நான் செய்யலை அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை நானும் மாடல் இல்லா. மாடலானா ஃப்யூச்சரு, மாடல் இல்லா லீலா ஈ வருது பாருங்கள், மாடல் இல்லா அப்படின்னு சொன்னால் அது வந்து பாஸ்ட் டென்ஸு.
இப்போ இங்கே கொஞ்சம் எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இதிலேருந்து உங்களுக்கு நிறையா புரியும் எப்படி ஃப்யூச்சரில் எப்படி வருது, இல்லான்றது பாஸ்ட் டென்ஸில் எப்படி வருது. நான் செய்ய மாட்டேன்றதை எப்படி சொல்லலாம்? நானும் மாடல்லா, நானும் மாடல்லா அப்படி சொல்லலாம். நான் செய்யவில்லை, செய்ய மாட்டேன்ன்றது ஃப்யூச்சர் இல்லைங்களா? ஃப்யூச்சரில் நம்ம நீ செய்கிறியான்னா நான் செய்யலை அப்படின்றோம். அதே மாதிரி பாஸ்ட் டென்ஸில் நான் செய்யலை, அந்த வேலையை நான் செய்யலை அப்படின்றதுக்கு நானும் மாடல் இல்லா, ஆ ಕೆಲಸ நானும் மாடல் இல்லா, நானும் மாடல் இல்லா. அதே மாதிரி இந்த மாடலா வந்து மாடுவதில்லா அப்படின்ட்டு ரிட்டன் ஃபார்ம் நம்ம ஸ்போக்கனில் எப்படி சொல்கிறோம்? மாடலா அப்படின்னு சொல்கிறோம். நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு, நான் ஆஃபீஸ்க்கு போக மாட்டேன் அப்படின்றதுக்கு நானும் ஆஃபீஸ்க்கே போகலா, போக மாட்டேன். நாளைக்கு, நாளை நானும் ஆஃபீஸ்க்கே போகலான்னா நானும் போக மாட்டேன். இந்த ஓகலா எப்படி சொல்லணும் சொல்கிறோன்னா, ಹೋಗலா தான் ஸ்போக்கன் ஃபார்மு, ಹೋಗುವುದಿಲ್ಲ தான் வந்து கரெக்ட் ஃபார்ம். ஆனால் நம்ம ஸ்போக்கனில் எப்படி சொல்கிறோம்? ಹೋಗலா. ಹೋಗುವುದಿಲ್ಲ வந்து ரிட்டன் ஃபார்ம். நான் போகலை, நேற்று நான் ஆஃபீஸ் போகலை அப்படின்றதுக்கு நானும் ஆஃபீஸ்க்கே ಹೋಗಲಿಲ್ಲ, லில்லா வருது பாருங்கள், ಹೋಗಲಿಲ್ಲ, போகவில்லை, போகவில்லைன்னும் போது ಹೋಗಲಿಲ್ಲ. நான் வரமாட்டேன் அப்படின்னும் போது ஃப்யூச்சர் இல்லைங்களா, நான் வரமாட்டேன் நாளைக்கு அப்படின்னும் போது நானும் பரலா. இந்த பரலா வந்து ரிட்டன் ஃபார்மில் எப்படி சொல்கிறாங்கன்னா பருவதில்லா, பருவதில்லா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஸ்போக்கனில் எப்படி சொல்கிறோம்? பரலா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதுவே இந்த பரலா வந்து பாஸ்ட் டென்ஸில் எப்படி வருதுன்னா, நான் வரவில்லை, நான் நேற்று வரல அப்படின்னு சொல்கிறோன்னா அதை எப்படி சொல்லலாம்? நானும் பரலில்லா, பரலில்லா, லி பரலில்லா. ஓகேங்களா? பாஸ்ட் டென்ஸ் எல்லாத்துக்கும் லில்லா லில்லான்னு தான் வரும் முடியும். அதே மாதிரி ஃப்யூச்சர் டென்ஸுக்கு பரலா, ஹோகலா அது மாதிரி தான் முடியுது பாருங்கள். நான் சாப்பிட மாட்டேன், அதுக்கு எப்படி சொல்கிறாங்கன்னா நானும் தின்னலா, நானோ தின்னலா, நானும் தின்னலான்னா நான் சாப்பிட மாட்டேன். ஃப்யூச்சரில் சொல்கிறது நான் சாப்பிட மாட்டேன். தின்னுவதில்லா, இதை ரிட்டர்னில் எப்படி சொல்கிறாங்க? தின்னுவதில்லா, ஸ்போக்கனில் தின்னலா. நான் சாப்பிடலை அப்படின்னு சொல்கிறதுக்கு, நான் சாப்பிடவில்லை அப்படின்றதுக்கு நானோ தின்னலில்லா, நானோ தின்னலில்லா, நானோ தின்னலில்லா. நான் சாப்பிடவில்லைன்றதுக்கு நானும் தின்னலில்லா. நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு, நான் குடிக்க மாட்டேன்றதுக்கு நானோ குடியல்லா, நானு குடியல்லா. இது ரிட்டன் ஃபார்மில் எப்படி சொல்கிறாங்கன்னா குடியுவதில்லா, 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 குடியுவதில்லானா ரிட்டன் ஃபார்ம். குடியல்லான்னா வந்து ஸ்போக்கன் ஃபார்ம். நான் குடிக்கலை, குடிக்கவில்லை அப்படின்றதுக்கு நானும் குடியல் இல்லா, நானும் குடியல் இல்லா, லில்லா வருது பாருங்கள் பாஸ்ட் டென்ஸ்க்கு. குடிக்கலை முடிஞ்சு போனதை சொல்கிறதுக்கு குடியல் இல்லா, நான் குடிக்கவில்லை, அது மாதிரி. நெக்ஸ்ட் வந்து நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன சொல்லுவோம்? நீங்களே திங்க் பண்ணிக்கோங்க முன்னாடியே. நானுன்றதுக்கு நானும், சொல்ல மாட்டேன்றதுக்கு ஹேலலா, ஹேலலா. இதுவே ரிட்டர்னில் எப்படி வரும்? ஹேலுவதில்லா, ஹேலுவதில்லான்னா ரிட்டன் ஃபார்ம் நம்ம ஸ்போக்கனில் எப்படி சொல்கிறோம்? ஹேலலா, நான் சுல்லு ஹேலலா, நான் பொய் சொல்ல மாட்டேன். நான் சுல்லுன்னா பொய் இல்லைங்களா, சுல்லு ஹேலலா அப்படின்னா நான் பொய் சொல்ல மாட்டேன். நான் சொல்லவில்லை அப்படின்றதுக்கு நானும் ஹேலலில்லா, ஹேலலில்லா, நானும் ஹேலலில்லா. நான் பொய் சொல்லலை அப்படின்றதுக்கு நானும் சுல்லு ஹேலலில்லா, நான் பொய் சொல்லலை அப்படின்றதுக்கு. அதே மாதிரி ஹேலலா, ஹேலுவதில்லான்றது வந்து ரிட்டன் ஃபார்ம். நான் பேச மாட்டேன், நான் பேச மாட்டேன். நானும் மாத்தாடல்லா, நானும் மாத்தாடல்லா, மாத்தாடல்லா அப்படின்னா நான் பேச மாட்டேன். மாத்தாடுவதில்லான்னா ரிட்டன் ஃபார்ம். நம்ம ஸ்போக்கனில் எப்படி சொல்கிறோம்? மாத்தாடல்லா, நானும் மாத்தாடல்லா. நான் பேசவில்லை அப்படின்றதுக்கு நான்ன்றதுக்கு நானும் பேசவில்லை அப்படின்றதுக்கு மாத்தாடலில்லா, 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 மாத்தாடலில்லா. அது மாதிரி சொல்லி பார்த்துக்கிட்டே இருங்க, அப்போ தான் கண்டிப்பாக அந்த வேர்டு வரும். மாத்தாடலில்லான்னா நான் பேசவில்லை. நான் பார்க்க மாட்டேன், நான் பார்க்க மாட்டேன் அப்படின்றதுக்கு நானும் நோடலா, நானும் நோடலா. ஓகேங்களா? நானும் நோடலான்னா நான் பார்க்க மாட்டேன். நான் பார்க்கவில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு நான்ன்றதுக்கு நானும், பார்க்கவில்லை அப்படின்றதுக்கு நோடல்லான்னா பார்க்க மாட்டேன், நோடலில்லா அப்படின்னா பார்க்கவில்லை அப்படின்ற மீனிங் நோடலில்லா. ஸோ இந்த வேர்ப்ஸில் நீங்கள் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஃப்யூச்சர் டென்ஸ்க்கு என்ன வருது? அல்லால முடியுது எல்லா வேர்ப்ஸும். ஹேலல்லா, மாத்தாடல்லா, நோடல்லா, ப்ளூ லைன் போட்டிருக்கோம் பாருங்கள். அதுவே வந்து பாஸ்ட் டென்ஸில் என்ன ஆகுதுன்னா லில்லா முடியுது. நம்ம எப்படி தமிழில் சொல்லவில்லைன்னு அழுத்தி சொல்கிறோமோ அது மாதிரி ஹேலலில்லா, மாத்தாடலில்லா, நோடலில்லான்னு அழுத்தி சொல்கிற மாதிரி தான் இங்கேயும் வேர்ப்ஸ் வருது. ஸோ அதை வந்து நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனாக வந்து பாருங்கள். ஹேலலா, ஹேலலில்லா, ಮಾತಾಡಲ್ಲ, ಮಾತಾಡಲಿಲ್ಲ, ಮಾತಾಡಲಿಲ್ಲ, ನೋಡಲ್ಲ, ನೋಡಲಿಲ್ಲ, அது மாதிரி வருது பாருங்கள். ஸோ இதில் இருக்கிற டிஃப்ரென்சேஷன் என்னென்னா, அது அல்லாலன்னா ஃப்யூச்சர் டென்ஸ், லில்லான்னா பாஸ்ட் டென்ஸ், அவ்வளோதான். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அதே சமயம் புரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவு நானும் புரிய வைக்க ட்ரை பண்ணேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். Okay, bye, thank you.